வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிர்மல் கம்பெனியோட தான் இருக்குது. நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய நிர்மல் கம்பெனி நானூற்றி பத்தொன்பதாவது குழுக்கள். சரிங்களா? இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் பேசிக்காக அடிப்படையிலே நமக்கு கிடச்ச நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரமே நமக்கு நூற்றி முப்பத்தி ஏழுன்னு ஆடுனாங்க இல்லையா? நமக்கு நிர்மல் கம்பெனி போன வாரம் நூற்றி முப்பத்தி ஏழுன்னு ஆடுனாங்க. அதே கணக்கை நம்ம மறுபடியும் வேறு மாதிரி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அதுலேயே நமக்கு குறிப்பிட்ட சி போர்டில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி பி போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ஏன்னா எனக்கு பிசி தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டு இதில் வந்து நமக்கு மேட்ச் ஆகும். போன வாரமே நமக்கு பிசி எவ்வளோ அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு அப்படின்னு. அதே மாதிரி மறுபடியும் நமக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வர வாய்ப்பு. அதே மாதிரி நாளைக்கு ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வரக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இல்லை அப்படி இல்லைன்னா அதே மெத்தடை பயன்படுத்தி சி போர்டில் கூட வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரில் இதெல்லாம் ஒரு சில நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த நம்பர் நம்ம என்னங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி மெயினாக வந்து பெண்டிங் நம்பர் பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கே பெண்டிங் நம்பர் எடுக்கலைங்கிறதா உண்மையான மேட்ரு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது வரைக்கும் ஒரு மூணு நாள், இன்னையோட சேர்த்து நாலு நாள் வச்சுக்கோங்களேன், எடுத்துட்டாங்க. சரிங்களா? நாலு நாள் தான் இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பரு நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க ஜீரோ. அது பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ தான் இன்றைக்கி. சரிங்களா? ஆனால் அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஒரு மூணு நாள் தான் பெண்டிங்கு, அதுவும் எடுத்திருந்தாங்க. சரிங்களா? அது மாதிரி நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரே எடுக்கலைங்கிறதான் உண்மையான மேட்ரு. என்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு கருணை ப்ளஸில் எந்த நம்பருமே பெண்டிங் நம்பர் இல்லை, எதையுமே எடுக்காமல் அப்படியே வச்சுட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் எட்டாம் நம்பர் அதே இடத்துல கொடுத்து நமக்கு மறுபடியும் ஒரு தலைவலி உண்டு பண்ணிட்டாங்க. பட் எட்டாம் நம்பர் நம்ம கணக்கு இருந்துச்சு. ஏன்னா நம்ம என்ன கணக்கில் கொண்டு வந்தோம்னா நம்ம ரொம்ப சிம்பிள், ஒரு ரெண்டாம் நம்பருக்கு ஒரு நாலாம் நம்பரும், ஒரு ரெண்டாம் நம்பருக்கு ஒரு எட்டாம் நம்பரும் தான் கொண்டு வந்தோம். இது எனக்கு பேசிக் காமனாக கொண்டு வந்தேன். இதனால தான் நமக்கு நாற்பத்தி எட்டுங்கிறது வின்னிங் வந்துச்சே தவிர ஆல் போர்டில் நம்ம என்ன சொன்னோம், இது வந்து நமக்கு இப்படி தான் வருங்க. ஏன்னா உங்களுக்கு எட்டா எட்டுக்கு ரெண்டு எட்டுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பரு. இந்த பேசிக் காமனுக்கு காமன் சென்ஸ் தான் நமக்கு இன்றைக்கி வந்து நமக்கு ஏபியோட இபி நாற்பத்தி எட்டுங்கிற நம்பர் நமக்கு வின்னிங் வந்துச்சு. இது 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 மாதிரி நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு எந்த நம்பருமே உங்களுக்கு கணக்கில் வரல அப்படின்னா நீங்கள் இந்த காமனாக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், அதை நீங்கள் கொடுத்துருங்க. இது எப்பயுமே எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர். இந்த ரெண்டாம் நம்பர் வர்றப்ப இந்த மூணு நம்பரை நீங்கள் வச்சிங்கன்னா தப்பிச்சுக்கலாம். சரிங்களா? இந்த மூணு நம்பரை நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நீங்கள் ப்ளே பண்ணி விட்டீங்க, ரெண்டாம் நம்பர் அதிகமாக வரப்போ இந்த மூணு நம்பர் ஏதோ ஒரு இடத்துல ப்ளே பண்ணி விட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆல் போர்டில் ஒரு நம்பர் அது உங்களுக்கு அழகாக செட் ஆகும். சரிங்களா? இது எப்பயுமே காமனாக யோசனை வச்சுக்கோங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம கை கொடுத்துச்சு. இதுதான் நமக்கு எப்படி தெரிஞ்சிருச்சு. எனக்கு எப்படியா இருந்தாலும் இவங்க எப்படி மாற்றி அடிப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வரும், ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் வரும். ஆனால் கண்டிப்பாக இது நமக்கு தெரியும். தெரிஞ்சதுனால தான் நம்ம எப்படி கொடுத்தது. என்னைக்காவது நாளைக்கு தான் அப்படி மாறுமே தவிர மற்றபடி மாறவே மாறாது. ரெண்டாம் நம்பருக்கு நாலு நம்பர் கண்டிப்பாக வரும். சரிங்களா?
அதே சேம் டைம் ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வரும். புரியுதுங்களா? நம்ம இந்த கணக்கு தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதனால தான் இங்கே பாருங்கள், ரெண்டுக்கு எட்டு வந்துருச்சா?
திரும்ப அப்படியே ரிப்பீட் அடிப்பாங்க. அது எனக்கு தெரிஞ்சதுனால தான் நம்ம சரி ஓகே நமக்கு என்ன நம்பர் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆல் போர்டு மட்டும் அழகாக தெளிவாக கொடுத்தலாம்னு சொல்லி தான் நம்ம ஆல் போர்டில் தெளிவாக நாலு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்னு கொடுத்துட்டு போயிட்டோம். வம்பே வேண்டாம், ஏ போர்டில் வராது சி போர்டில் வரப்போகுது அப்படிங்கிறது எதுவுமே வேண்டான்ட்டு டேரெக்டாக ரெண்டுக்கு நாலு ரெண்டுக்கு எட்டு சூப்பராக வரும்னா அது மாறி இருந்தாலும் கூட நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நமக்கு ரெண்டு ரெண்டாம் நம்பர் இருக்குது இல்லையா, அப்போ ரெண்டு ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல நமக்கு செட் ஆகும். கடைசிக்கு ஒரு நம்பர் தான் நமக்கு அழகாக செட் ஆகும் ரெண்டாம் நம்பருக்கு அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்துச்சு ஒரு சூப்பரான வின்னிங். அதே மாதிரி இன்னொரு சான்ஸ் நம்ம கையில் வச்சுருந்தோம். என்னென்னா எட்டாம் நம்பருக்குன்னு ஒரு சான்ஸ் இருக்கு இல்லையா, எட்டாம் நம்பருக்குன்னு ஒரு சில நம்பர் இருக்குது. கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி வந்து நமக்கு ஏ போர்டு ரெண்டாம் நம்பரும் அதே மாதிரி பி போர்டில் எட்டாம் நம்பரும் கொடுத்துட்டாங்க. அதனால் நமக்கு ரெண்டு நம்பர் ஆவரேஜாக முடிஞ்சு போச்சு. ஆனால் இதே வந்து ஒரே ஒரு ரெண்டாம் நம்பருக்கு மட்டும் அந்த நம்பரை கொடுத்துருந்தாங்க, நாலாம் நம்பர் மட்டும் கொடுத்துட்டு எட்டாம் நம்பருக்கு வந்து எட்டாம் நம்பர் கொடுக்காம வேறு ஏதாவது நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னா இன்றைக்கி ஒரு நம்பர் தானே வந்திருக்கும் நீங்கள் கேட்பீங்க. ஆனால் அப்படி கிடையாது. நான் என்ன எனக்கு என்ன கணக்கில் கொடுத்தேன்னா எட்டாம் நம்பருக்குன்னு ஒரு சில நம்பர் மெச்ச மெத்தேடுகள் கண்டிப்பாக வச்சுருப்பேன், அது மேட்ச் ஆகிருக்குங்கிறதுனால நம்ம அப்படியே விட்டுட்டோம். அதனால் நமக்கு இப்படி மேட்ச் ஆகலைன்னா எட்டாம் நம்பருக்கு நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா நம்பர், ஒரு சில நம்பர் கொடுத்துருப்போம் எட்டாம் நம்பருக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு, அந்த நம்பர் நமக்கு அழகாக மேட்ச் ஆகிருக்கும். எப்படி பார்த்தாலும் ரெண்டு நம்பர் வின்னிங் நம்பருங்கிறது நமக்கு கன்ஃபார்மாக கிடச்சிருக்கும். அதனால தான் நம்ம ஒரு காமன் சென்ஸையோடு இப்படி வச்சுறது நம்பரை இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காம போகாது. அதனால தான் கொடுக்குறேன். அதனால தான் நான் என்ன என்ன சொல்கிறேன்னா எந்த நம்பர் எப்படி வந்தாலும் நாலு நம்பர் கொடுக்குற ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பர். ஏன் சொல்கிறேன்னா ஒரு ஒரு பேசிக் ஐடியாலஜிங்கிறது நமக்கு உருவாகணும். அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. சரிங்களா? அது என்னைக்காச்சும் நாளைக்கு தான். நீங்கள் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ட்ரா வருதுன்னா ஒரு அஞ்சு ட்ரா மட்டும் தான் மிஸ் ஆகுமே தவிர மற்றபடி நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணிங்கன்னா இருபத்தஞ்சு ட்ரா நீங்கள் வின்னிங் எடுக்கலாம், மாற்றமே இல்லை. ஏன்னா அது ஒரு ஒரு பேசிக்கான கணக்கு இது. இந்த நம்பர் என்ன பத்து நம்பர் தான் இருக்குது, லாஸ்ட்டுக்கு சொன்ன மாதிரி ஒன்பது நம்பர் தான் இருக்குது. ஒன்பது நம்பர்லேருந்து மூணு நம்பர் எடுக்கிறது ஈஸியாக கொண்டு வரலாம். அதுலேயும் குறிப்பாக நம்முடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொண்டு வரோம், மொத்தம் அஞ்சு நம்பர் கணக்கு. அஞ்சு நம்பரில் மூணு நம்பர் கொண்டு வரது ரொம்ப ஈஸி. அதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்கோம் உங்களுக்கு. நீங்கள் வந்து இதை பத்து நம்பர்னால் பத்து நம்பராக கணக்கு வைக்காதீங்க, இதை அப்படியே கன்வெர்ட் பண்ணி அஞ்சு நம்பராக மாற்றிக்கிங்க. எப்படி மாற்றுறதுங்க அப்படின்னா ஒன்று ஒன்றுடைய பவர் ஆறு, சரிங்களா? அப்போ ரெண்டு ரெண்டுடைய பவர் ஏழு, மூணு மூணுடைய பவர் எட்டு, சரிங்களா? நாலு நாலுடைய பவர் ஒன்பது, சரிங்களா? அஞ்சு அஞ்சுடைய பவர் ஜீரோ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதைத்தான் நான் சொல்கிறேன். இந்த அஞ்சு நம்பரை மட்டும் நீங்கள் கணக்கில் வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு பேசிக்காகவே வந்து வின்னிங் வந்துடும். சரிங்களா? அதனால தான் திரும்ப சொல்கிறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டு வந்து ரெண்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா தாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு நாளாக இருபத்தி எட்டு நாளாக இருக்குது. சரிங்களா? நமக்கு மூணு போர்டுமே ரெண்டு மூணு போர்டு பெண்டிங்கும் ஒரே போர்டில் நின்றுச்சு, இருபத்தி எட்டு நாளாக பெண்டிங்கில் நின்றுச்சு. சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தெட்டு நாளாக சி போர்டு பெண்டிங். அதிகபட்சமாக பெண்டிங் நம்பரு நமக்கு ஒன்றாம் நம்பர் தான். ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட அது வந்து சொல்ல போனாக்கா உங்களுக்கு இதில் இருபத்தெட்டு தான் இப்போ கம்மியாக தான் போட்டிருக்காங்க. ஆனால் முப்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் சி போர்டில். சரிங்களா? கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். நீங்கள் நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதான் நான் சொல்லிட்டேன் ஆரம்பத்தே சொன்னேன், ஒன்று சி ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் செட் ஆகணும், இல்லைனா சி போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் செட் ஆகணும் நாளைக்கு. அப்படி தான் என்னுடைய கணக்கு வருது. ஏன்னா கிட்டத்தட்ட அன்றைக்கி பதினாலு ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சு இல்லை, அப்போ பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே ஆச்சுன்னா கண்டிப்பாக எடுப்பாங்க. அது போக நாளைக்கு எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகும், நாலாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகும், மேபி ஒன்றாம் நம்பருக்கு கூட ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுது.
ஜீரோவுக்கு கூட இங்கே பாருங்கள், ஜீரோவுக்கு ஒன்றுன்னு மேட்ச் ஆயிருக்கா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பருக்கு ஒன்று, நாலாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், அது எப்பயுமே யூஸ்ஃபுல்லாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அதே மாதிரி எட்டுக்கு ஒன்றுன்னு ஆடிட்டாங்க, ஒன்றுக்கு எட்டுன்னு ஆடிட்டாங்க. இப்போ ஒன்றுக்கு எட்டு ஆடினாங்கன்னா அதே திரும்ப நமக்கு ஆடுவாங்களா எட்டுக்கு ஒன்றுன்னு. அதே மெத்தடை பயன்படுத்தி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இந்த மூணு நம்பருக்குமே அதிகமாக ஒன்றாம் நம்பர் செட் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால தான் அதை கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி எத்தனை பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் இருபத்தி ஆறு நாளாக இருபத்தி ஆறு நாள் போட்டிருக்கான கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு நாள் இருபத்தி ஆறு நாளாக நமக்கு வராமல் நிற்கிது ஒன்றாம் நம்பர். ரெண்டாம் நம்பர் வந்து பி போர்டில், ஏன்னா இந்த மாதம் இல்லை போன மாதத்துலேருந்து நமக்கு பி போர்டில் ரெண்டாம் நம்பர் வரவே இல்லை. சரிங்களா? அப்போ அதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏ போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு நாளாகவும், அதே மாதிரி சி போர்டில் பி போர்டில் வந்து ஒரு அஞ்சு நாளாகவும், சி போர்டில் ஒரு பதினோரு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு என்ன பெண்டிங் நம்பர் வேஸ்ட்டாக எடுக்கிறாங்கன்னா நாலுக்கு எட்டுக்கு எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகலாம், ஜீரோவுக்கும் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். நம்ம கணக்கு ஏதாவது சொல்லுதா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் மூணு போர்டு பெண்டிங்கு தான். பதினஞ்சு பதிமூணு பதினொன்று மூணு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து ஒன்று ரெண்டு ஒன்பது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பதினாறு பத்து அஞ்சு. ஆனால் பதினாறு பத்து அஞ்சுனா ஆமாம் பதினாறு பத்து அஞ்சு நமக்கு வரல. ஏழாம் நம்பர் அதிகமாக பெண்டிங் இருக்குது ரெண்டு போர்டு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி சி போர்டில் ஒரு ரெண்டு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் எட்டு, சி போர்டில் பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு, சி போர்டில் ஜீரோ இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் நாலு எட்டு ஜீரோ இதான் ஆடினாங்க. இதுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரொம்ப சிம்பிளாக கொடுத்துறேனே, அங்கங்கே நீங்கள் ஓட தான் வேணாம். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிரும், வேறு எங்கேயும் போக வேணாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஒன்றாம் நம்பர் நாலுக்கு ஒன்று, எட்டுக்கு ஒன்று, ஜீரோக்கு ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஒன்றாம் நம்பர் பேசிக்காக ஆடக்கூடிய நம்பர் ஒன்று எட்டு அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அது மாதிரி எதுவும் கணக்கு வச்சுருக்கீங்க வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பரில் வரும். அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஜீரோவுக்கு நாலுன்னு வரும், எட்டுக்கு நாலுன்னு வரும், நாலுக்கு நாலுன்னு வரும். ஏன்னா வைக்க நம்பரே திரும்ப வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பர் இப்போ தான் வந்திருக்கு, மறுபடியும் வைப்பாங்களா? ஆனால் வைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நாலு நம்பர் கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்றது பாருங்கள். வச்ச நம்பர் மேபி வைப்பாங்க. அது போக இன்றைக்கி வந்து உங்களுக்கு ட்ரையல் நம்பரும் உங்களுக்கு ஒரு நாலு நம்பர் பேஸாக வச்சு ஆடிருக்காங்க. அதே மாதிரி ட்ரா நம்பரும் நாலு நம்பராக இருக்குது. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்டது ஒரு நாலு நம்பர் பேசிக்காக இருக்குது. அதனால் நம்ம கண்டிப்பாக அதை கனெக்ட் பண்ணி நாலு நம்பர் கொடுக்குறோம். ஜீரோக்கு நாலுங்கிறதும் அசால்ட்டாக உட்காரும், நாலுக்கு எட்டுக்கு நாலுங்கிறது அசால்ட்டாக உட்காரும், நாலுக்கு நாலு உட்காரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ நம்ம என்ன ஆகுதுன்னா ரெண்டு ஒன்றாம் நம்பர் நாலாம் நம்பர் ரெண்டு நம்பர் சேர்ந்து கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் மூ மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நாலுக்கு மூணு வரும் வரும் கண்டிப்பாக. ஜீரோக்கு மூணு கண்டிப்பாக வரும், எட்டுக்கு மூணு. ஏன் மூணாம் நம்பர் வருது? மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பர், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர். ரெண்டு போர்டுமே பெண்டிங் நிற்கிது. அதாவது ஏ போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு நாளாகவும் சி போர்டில் வந்து ஒரு முப்பது நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு மாதத்துக்கு மேலாச்சு. அதை எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் நமக்கு மூணு போர்டு பெண்டிங். நாலுக்கு அஞ்சுன்னு வரலாம், எட்டுக்கு அஞ்சுன்னு வரலாம், ஜீரோக்கு அஞ்சுன்னு கூட வரலாம். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் அஞ்சாம் நம்பரும் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், இல்லை நாலாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், இதுக்குள்ளே வந்து உங்களுக்கு நாளைக்கு ஆட்டங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் உங்களுக்கு ஃபேவரபுளாகவும் வரக்கு நானூற்றி எண்பது அப்படிங்கிற நம்பருக்குள்ளே உங்களுக்கு இதுக்கு நேர்மையாக ஆப்போசிட் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஐம்பத்தி மூணு நாற்பத்தி ஒன்றுங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ஒரு அருமையான வின்னிங் இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.